எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், எங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து நிறைய மரக்கறி இருக்குது. அதை நாங்கள் இன்றைக்கு பிடுங்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து டூ வீக்காக வந்து நல்லா மழை பெய்கிறபடியாக எல்லாமே நல்லா பச்சை பசையிலேருந்து இருக்குது பாருங்க. இதில் நிறைய கவுப்பி இருக்குது, ஒன்றுமே புடுங்க இல்லை. இங்காலையும் கவுப்பி காய் எல்லாம் இருக்குது. இங்கால கவுப்பியை பாருங்க. இது வந்து ஸ்ரீலங்கன் கவுப்பி தான் இருக்குது. இதுல வெண்டிக்காய் இருக்குது, வெண்டிக்காயை வச்சுருக்காங்க. இங்கால அவரைக்காயும் இருக்குது. இந்த பக்கத்துல நான் அவரைக்காய் வெட்டிட்டேன். அங்க பாருங்க அந்த வேலியில அதுல
சரியா? இதை வந்து நாங்கள் வவர நட்டு இப்போ நிறைய நாலஞ்சு ஃபேமிலிக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம்.
அதுலயும் அவரைக்காய்.
ஆனால் இன்னும் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுச்சு.
அதை அப்படியே தாங்க உன்னட்டிய. இங்க பாருங்க, இந்த அவரைக்காய் வந்து இப்படித்தான் காய்க்கும். நான் ரெண்டு ஒரக்காய் சுண்டின் நான் இந்த அவரைக்காய். எனக்கு இது பிடிக்கிறது இல்லை, இந்த அவரைக்காய் சாப்பிட விருப்பமே இல்லை. ஆனா நல்லா சாப்பிட்றதுக்கு.
ஆனால் எனக்கு நல்ல விருப்பம் இந்த அவரைக்காய் சுண்டி சாப்பிட. இது வந்து லாஸ்ட் இயர் வந்து எங்களை விட்ட நிறைய காய்ச்சி சொப்பின்ல வந்து
இந்த முறை இந்த சைட்லையும் இப்படி நிக்குது, அங்கால் சைட்லையும் இதே மாதிரி தான் இருக்குது. இங்க பாருங்க நிறைய இருக்குது. இன்றைக்கு யாருக்காவது கொடுக்கலாம்.
ஏன் நாங்கள் இப்போ இது வெட்டு இப்போ
நீலாக்கள் சாப்பிடுவாங்களா?
இந்த முறையே நான் மூன்று பேருக்கு இந்த அவரைக்காய் கொண்டு கொடுத்துட்டேன். ஆனால் வீட்டையும் பிடுங்கி வச்சு ஒரு பேக்குக்குள்ள ஒரு ரெண்டு எல்பி வரும் இருக்கு.
இப்ப வந்து நாங்க அவரைக்காய் புடுங்கிட்டோம். இங்க பாருங்க,
இப்போ வந்து நாம் வந்து கொஞ்சம் தான் பிடுங்கினோம். ஏனென்றா நிறைய வண்டைக்கும் பிடுங்கி வீட்டை கிடக்கு. அப்போ வந்து இப்போ ஓரளவு கொஞ்சம் வண்டா பாருங்க, இதுலேயே ஒன்று ஒன்றரை எல்பி வந்துட்டு. ஆனால் இதே மாதிரி அங்காலயம் இருக்குது. அதை வந்து நாங்கள் பிறகு தான் விட்டப்போ நான் உங்களை காட்டுறேன் வீடியோவில் காட்டுறதுக்குள்ள.
இதுல பாருங்க சுரக்காய் காய்ச்சிருக்குது. இது கொஞ்சம் முத்தை இல்லையா இது, ஆனா கீழே இருக்கிறது முத்திட்டுது. அது இப்படி நெச இதா வந்து முத்திட்டான்னு பாக்குறதுக்கு இந்த நகத்தால இப்படி நெசிச்சு பார்த்தா தெரியும்.
ஆனால் இது நல்ல பிஞ்சு.
பிஞ்சு காய் இது. இந்த காய் நாங்க வெட்டே இல்லை, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், உண்டு ஓகே.
இது குடுங்குறது
அங்கால வெண்டைக்காய் இருக்கு, ஏன் வெட்டுறது இல்லை நீங்கள் அதை?
வெண்டிக்காய் வந்து நேற்று வெட்டினது. வெண்டிக்காய் வந்து என்ன பிரச்சனைன்னா வெண்டிக்காய் வந்து ஒவ்வொரு நாளும் வெட்டணும். இப்போ நாம்
யா வெட்ட அடிக்க இப்படி முத்திரும். முத்தினா வந்து வெண்டைக்காய் காய்க்காது பிறகு வெண்டி மரம்.
ஓ நேற்று தான் வெட்டினேன் நிறைய வெண்டிக்காய். நேற்று வந்து ஒரு ஒன்றரை கிலோ வெண்டிக்காயும் வெட்டி வச்சிருக்கு. அப்போ இன்றைக்கும் இதில் பாருங்க
இன்றைக்கு எங்கட விட்ட வெண்டைக்காய் பால் கறி வச்சு இப்போ நாங்கள் எங்கட புடலங்காய் தோட்டத்துக்கு போக போகிறோம். பாருங்க உங்களோட புடலங்காய் உள்ள காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி. புடலங்காய் இருக்குது, இது பிஸ்கங்காய், இதுலயும் பிஸ்கங்காய் பிஞ்சு வந்திருக்குது. எத்தனை புடலங்காய் இப்ப வெட்டிட்டு இருந்தாங்க.
புடலங்காய் இப்போ வந்து நாலஞ்சு புடலங்காய் வெட்டியாச்சு. அதில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு புடலங்காய் காய்ச்சினாங்க. மூன்று புடலங்காய் வந்து எங்களுடைய நண்பர்களுக்கு வந்து கொடுத்துனாங்க. மற்றது வந்து இப்போ வெண்டிக்காயும் வந்து நிறைய காய்ச்சி கொண்டிருக்கு. இங்கே வேறு இந்தியாவில் வேறு இந்தியாவில் கவு இந்தியாவில் பைத்தங்காயும் நிறைய காய்ச்சிருக்கு. என்ன பிரச்சனைண்டா நாங்கள் வந்து மரக்கறி சாப்பிட்றதா ரெண்டாலும் இவ்வளோ காய்ச்சி சாப்பிட்றேன்டா என்னண்டு கஷ்டம்தான்.
மரக்கறி சாப்பிடுறது. ஆனா மச்சம் மச்சம் காய்ச்சினா ரெண்டு கறி அப்படிதான் மரக்கறி வைக்கிறது. அப்ப இருக்கும் தானே.
இப்போ வெள்ளிக்கிழமையில கூடுதலாக
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் கூட சமைப்போம். இதுல பாருங்க நல்லா இந்த பைத்த இது கௌப்பிக்காய் முத்தி போயிருக்குது. இதை இந்த பூ பூவை விழுத்தாம நாங்கள் உடைச்செடுக்கணும். இந்த இதுலையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்ச பைத்தங்காய் வந்து ஒசுகு மாதிரி இருந்தது. ஆனா இப்ப வந்து காய்க்கிறது ஒசுகா இருந்தது. ஆனா இப்ப காய்க்கிற பைத்தங்காய் எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை.
இதில் வந்து பாருங்க
இது என்ன இது? இங்க பாருங்க, அதை காட்டுங்க அதை காட்டுங்க. இது வந்து சொல்றேன் இல்ல, முருங்கை மரத்துல மசுக்குட்டி. இது ஏதோ ஒரு புழு வந்து கூடு கட்டி இருக்கு. மசுக்குட்டியா தெரியும்.
குட்டி இல்லை, அது என்ன தெரியும். இதில் பாருங்க வாழைக்குட்டி. இது ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த கடல்.
இது பதி வச்சிருக்குது. நான் அடுத்த வருஷம் தான் முன்னுக்கு நட போறேன். இது வந்து முடக்கத்தான். இது இங்க பாருங்க முடக்கத்தான் கீரை. இதுண்ட விதைய வந்து இப்படி எடுத்தீங்களா இப்படி ஒரு இது வரும். இதை எடுத்துட்டு ஒரு சாடி ஒன்றில் இப்படி போட்டு விட்டு அடுத்த வருஷத்துக்கு இது முளைக்கும். போய்
இந்தியாவில் வந்து பூசணிக்காய்
இதுல ஒரு பூசணி நட்டு நாங்கள் ஒரு பூசணிக்காய் வெட்டிட்டோம். இதுல ஒன்று இருக்குது, வெட்டுங்க இது.
ஏன் பட்டி பூசணிக்காய் பாருங்க. இதில் வெள்ளை பூசணிக்காய் இதில் காட்டு.
இன்றைக்கு நாங்கள் பூசணியும் அறுவடை செய்து விட்டோம்.
இதில் பாருங்க வெள்ளை பூசணிக்காய், ஆனால் பச்சை பூசணிக்காயில பாருங்க இங்கே அலைஞ்ச நிறைய காய் காய்ச்சிது பச்சை பூசணிக்காய்.
இங்கே பாருங்க, இதுல ஒரு பச்சை, இது பெரிய காயா வரும். இதுல ஒரு இது, இதுல உண்டு.
மற்ற அங்கால அந்த அதுக்குள்ளே மண்.
இது பாருங்க வித்தியாசமா வருது, போத்த காய் அதுக்கே முண்டு இருக்குது.
ம் ஆனா இது வந்து இந்த வெள்ளை இதுவும் அதுவும் ஒரே கொடிதான், ஆனா அது பச்சையா வரும்.
நான் போன வருஷம் வந்து இதே காட்டுங்க ஒருக்கா, இதே வந்து வெள்ளைக்காயா இருக்குல்ல, இது தனி பச்சை காயா இருந்தது. அந்த வீடியோலயே இருக்குது, அதையும் ஆட் பண்ணி விடுவோம். பெரிய காய் இல்லை அது. இதுலயும் வண்டி காய்ச்சிருக்குது.
வெண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி நட்டுருக்குறோம்.
ஆனா இந்த ப இதுதான் இந்த முறை எங்களை ஏமாத்திட்டுது. இங்க பாருங்க, இதுல ஒரு பாவக்காய் இருக்கு.
பாவ
உள்ளுக்கு இருக்கும் பாவக்காய் தேடி பார்க்கணும்.
பாவக்காய் இருக்குது. இப்ப நிறைய வட்டியும் என்ன செய்யறது, சாப்பிடவும் ஏதாவது.
இந்த கிழமைக்கு ஓகே. அதுல பச்சை பாவக்காயும் காய்ச்சிருக்குது.
இதுல சருகுகளுக்குள்ள இருக்கும் அன்னை.
அன்னைக்கு இத சருகு அப்படி தட்டிட்டு போனோம் இல்லோ, போக ஒரு பாவக்காய் இருந்து பழுத்து இருந்தது, கொஞ்சம் நீட்டு பாவக்காய்.
ம் இதுல பாருங்க பைட்டு கௌப்பி இதெல்லாம் கௌப்பி எல்லாம் இது வந்து ஸ்ரீலங்காலேயே நான் வந்து லாஸ்ட் வீக் ஒரு ஆளோட கதைக்க சொல்லிச்சேன், பைத்தங்காய் சுண்டல்ன்றா தங்களுக்கு ஆசையா இருக்கும்.
ஆனா எல்லாம் பழுதாயின மாதிரி இருக்கு என்ன.
அப்போ நாங்கள் என்ன ஓகே நாங்கள் அமெரிக்காலேருந்து அனுப்பி விடுறோம் ரெண்டும் கொண்டு. இப்போ அங்கேயே இப்போ கன பேர் தோட்டத்தை விட்டு வெளியேறிட்டாங்க. நாங்கள் என்னன்னு சொன்னால் வெளிநாடு வந்தாலும் தோட்டத்தை கைவிடக்கூடாதுன்று தான் இதுகளை செய்து கொண்டு வரோம்.
ஆனா ஒரு நீட்டு பைத்தங்காய் இருக்குது. உங்களை இருக்குதா?
இந்த இது வந்து குரங்கு வால் பைத்தவர். ஆனால் இங்கே வெளிநாட்டில் வந்து தோட்டம் செய்கிறது நிறைய சிரமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு ஹாப்பி உண்டு.
லாபம் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தோட்டம் ஸ்டார்ட் பண்ணிக்கு தான் செலவு கூட, அதுக்கு பிறகு செலவில்லை.
ஏன் எங்களு
ஒன்லி இது வந்து தண்ணி பில்லு மட்டும் தான் வரும். பிறகு பிறகு எங்கட உழைப்பு தான் போடணும். என்ன
என்ன இதில் ஒரு கொஞ்சம் மினைக்கிடணும். இப்போ ஒவ்வொரு நாளும் தண்ணி விடணும். எல்லாட்டிக்கும் வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் சருகாயிரும். அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் தண்ணி விடணும், மற்றது கொத்தணும்.
நிறைய சிரமம் இருக்குதான், என்றாலும் ஓகே.
மற்ற இந்த கவுப்பியல் வண்டி வண்டின்னு சொன்னால் வண்டிக்காய் வந்து டெய்லி நாங்கள் வெட்டணும். எல்லாட்டிக்கு வண்டிக்காய் எல்லாம் முத்திடும்.
இதுல வந்து அதுல வெள்ளை ஒன்றும் இருக்குது. இங்க பாருங்க, இதுல பச்சை காய் தான் காய்ச்சிருக்கு, இஞ்சாலையும் இருக்குது.
இதுலேயும் காய்ச்சி பச்சைக்காய்,
ஆனா பச்சை இப்ப வெள்ளையை விட இங்க இந்த பச்சை காய் நீங்க நட்டீங்கன்னு சொன்னா நிறைய காய்க்கும். போன வருஷம் உங்களுக்கு நல்ல காய் பாவக்காய்.
இதில் பைத்தங்காயெல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இந்த முறை நிறைய பைத்தங்காய் நெத்துக்கு விட்டுருக்குறோம்.
இதுல பாருங்க பைத்தங்க இப்படி பிஞ்சு வந்துட்டு இருக்கு.
இதுதான் ஆரம்பம். இது வந்து குரங்குவால் பைத்தி என்று சொல்றது. யாருக்காவது உங்களுக்கு விதை தேவை, குரங்குவால் பைத்தை நடணும், ஆனால் விதை இல்லைன்ட்டு சொன்னீங்கன்னா ஜோர்ஜியாவில் இருக்கிறீங்கன்னா ஓகே, உங்களுக்கு விதை நான் எங்களை விட்ட நிறைய விதை இருக்குது.
யா கேளுங்கோ தாரேன்.
இந்த முறை நாங்கள் நிறைய விதை வந்து விட்டுருக்கிறோம். வேணுமெண்டா தாரம் உங்களுக்கு விதை.
இப்ப நாங்கள் கறி மிளகா வெட்ட போறோம்.
இதில் பாருங்க கறிமிளகாய், இதுதான் எங்களுடைய கறிமிளகாய் தோட்டம்.
அங்கால தொங்கல்ல பழுத்திருக்கு.
எல்லாமே எங்களை விட்ட நிற்கிது. கூடுதலாக நான் அண்டைக்கு எண்ணி பார்த்தா எட்டு வகையான மரக்கறிக்கு மேலே தான் இருக்கு.
இப்ப வந்து எங்கட விட்ட பொன்னாங்காணி நின்றது. ஆனா இப்ப வந்து பொன்னாங்காணி பழுதாயிட்டுது.
இந்த வெயிலுக்கு வந்து எல்லாமே
வெள்ளாரை பொன்னா ரெண்டு வகையான வெள்ளாரை இருந்தது, அதுக்கும் பழுதா போய்.
கறிமிளகாய் இது தேவைக்கு எங்கட கறி தேவைக்கு மட்டும்தான் வெட்டுறேன்னு சொன்னால் நிறைய வெட்டுனா பழுதாயிரும். அன்றைக்காண்டி
இதுல வந்து வண்டி நட்டிருக்கிறோம்.
இது வந்து எங்களுடைய சின்ன கவுப்பி தோட்டம் தான். அதுக்குள்ள வண்டியும் நட்டுருக்குறோம்.
ஆனா இந்த முறை பெருசா கௌப்பி எங்களுக்கு காய்ச்சது குறைவு. அந்த வளர்ந்த இதுக்கு காய்க்கலன்னு.
ஏ இந்த முறை கொஞ்சம் வெயில் கூட. நான் பார்த்தேன்னா எல்லா இப்போ எல்லா நாட்டிலையும் வந்து இந்த முறை கொஞ்சம் வெக்க கூட.
இப்ப வெதர் ஓகே. ஆனா இதுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ளதான் பொன்னாங்காணி நட்டுருக்குது. இது ஃபுல்லாவே அப்படியே நீட்டுக்கு பொன்னாங்காணி நட்டுருக்குறான். இதுலயும் கௌப்பிக்காய் இருக்குது, அதுலயும் பொன்னாங்காய். இதுல மிளகா கண்டு நட்டுருக்குறோம்.
இதுக்கு கீழே எதுவும் நட்டங்க
என்னன்னு தெரியாது, அப்படி வெறுகுது. இது பாருங்க மிளகாய் இருக்குது இதுல. இதுல மிளகாயும் புடுங்க.
இங்கே இதில் வந்து காட்டும். இதுக்குள்ள பாருங்க அவரைக்காய் வந்து கொடியில தானே காய்க்குது. இந்த கொடியை அவரைக்காய் காட்டும்.
இங்க பாருங்க எப்படி காய்ச்சிருக்குதுன்னு பாருங்க நீங்களே.
இவ்வளவு காயும் என்னன்னு சாப்பிட்ற.
ஆஹ்
அப்போ வந்து ஆறாவது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு அவரைக்காய் விருப்பம்ண்டா வாங்க வந்து ஆஞ்சு கொண்டு போங்க. ஏன்னு சொன்னால் வேணுமென்று சொன்னால் வாங்க வந்து ஆஞ்சு கொண்டு போங்க.
இதுக்குள்ள பாருங்க இவ்வளவு அவரைக்காய் கிடக்கும்.
இதே போல ஆயிரண்டா அப்படி அஞ்சு கிலோ அவரைக்காய் இல்லை.
யா அஞ்சு கிலோவுக்கு கூடத்தான் வரும்.
ஓகே, அப்போ
இதுல
கொஞ்சத்தை வெட்டுவோம், மிச்சத்தை பார்ப்போம்.
இங்க பாருங்க, நாங்க காளானும் இங்க நட்டிருக்கோம். நான் சும்மா சொன்னேன், நான் காளான் ஒன்று நடையில, ஆனா தானா வருகுது காளான். இங்கே இது நல்லதா தெரியலன்னு இந்த காளான் என்னன்னு தெரியல. நல்ல காளானா என்னதுன்னு தெரியாது. நஞ்சு காளானாண்டு இங்க நிறைய வருது. இந்த இதுலயே ஒரு குட்டி இருக்கு. புடலங்காய் ஒன்றை வெட்டுங்கோ.
வெட்டியாச்சது புடலங்கா. இங்க பாருங்க, கீழே ஒரு பீர்க்கங்க கீழே விழுது, கீழே இருக்கிற என்ன பாத்தீங்களா? இன்றைக்கு நாங்கள் புடுங்கின மரக்கறி இவ்வளவுதான் இன்றைக்கு புடுங்கி இருக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. இங்க மேல பாருங்க, நாங்க தண்ணி டேங்க் கொண்டு வாங்கி இருக்கிறோம். இது வந்து மழை நீரை வந்து இதுக்கு சேமிச்சுட்டு அதை பிறகு கார்டனுக்கு நாங்க தண்ணி.
ஓகே, அப்போ நீங்கள் வந்து காடை இந்த வீட்டு தோட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து அமெரிக்காவில் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரோம். எங்களுடைய விவசாயத்தை விவசாயத்தை தொடர்ந்து செய்யணுமென்றக்காண்டி மற்ற இதில் வந்து நாங்கள் வீட்டு தோட்டம் செய்கிறதால நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது இயற்கையாயே நாங்களே நட்டு நாங்களே பிடுங்கி சாப்பிடக்குள்ள அதில் வந்து ஒரு மன திருப்தி ஒன்று இருக்கு. அதுக்காண்டித்தான் நாங்கள் இந்த தோட்டத்தை செய்து கொண்டு வரோம். ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
Okay, bye.